ஐயா நீ நம்பாத ஓலு ஓலு ஓலு.
சிம்பு பீப் சாங் போட்டார் என அவருக்கு எதிராக மாதர் சங்கம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. இத்தனைக்கும் அந்த ஆபாச வார்த்தையை அவர் பீப் போட்டிருந்தார். ஆனாலும் பெண்களை கொச்சைப்படுத்தும் வரிகளில் எப்படி பாடலை யோசித்து உருவாக்கலாம் என கடுமையான கண்டனங்கள் எழுந்தன. அதெல்லாம் பழைய காலம் என்றும் தற்போது ஓடிடி வந்த பின்னர் ஆபாச வசனங்கள் ஒவ்வொரு வெப்சீரிஸிலும் அதிகரித்து வரும் நிலையில் ஆபாச வசனத்தை பாடலின் டைட்டிலாக மாற்றி Bigg Boss title winner Raju Jeyamohan ஒரு பாடலில் நடித்து தற்போது வெளியிட்டுள்ளார். ஒரு பாடல் ஹிட்டானால் அதை பாடி நடனமாடும் சிறுவர்களையோ இளைஞர்களையோ பற்றி அக்கறையே இல்லாமல் இப்படி இஷ்டத்துக்கு ஆபாசமான வரிகளை போட்டுக்கொண்டு போடலாமா என்கின்ற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகின்றனர். அந்த பாடலின் வரிகளை வைத்தே ராஜு ஜெயமோகனை கமெண்ட் பக்கத்தில் கண்டபடி திட்டி வருகின்றனர். பிக் பாஸ் வீட்டில் ராஜுபாய் இருந்தபோது அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் கிடைத்தனர். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு சினிமா இயக்குனராக மாறுவார் என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இப்படி அசிங்கமான பாடலை போட்டு தன்னையே அசிங்கப்படுத்தி கொண்டார் என்று வெளுத்து வாங்கி வருகின்றனர். தற்போது அந்த பாடல் இன்ஸ்டாகிராமில் மட்டுமில்லாமல் யூடியூப்பிலும் வைரலாகி வருகின்றது. இந்த பாடலை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்றும், இளைஞர்களை இது போன்ற பாடல் கெடுக்கும் என்றும், இந்த பாடலை இளைஞர்கள் பெண்கள் நோக்கி பயன்படுத்தினால் அதன் விளைவு எல்லாம் படுமோசமாக இருக்கும் என்றும் நெட்டிசன்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பட வாய்ப்பு கிடைக்காமல் காசுக்காக ஆல்பம் பாடலில் எந்த ஒரு சமூக பொறுப்பும் இல்லாமல் இது போன்ற பாடலில் நடனமாடி நடித்துள்ளாரே ராஜு என அவருக்கு எதிராக ரசிகர்கள் பொங்கி வருகின்றனர். மாதர் சங்கம் இந்த பாடலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்குமா என சிம்பு ரசிகர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.